ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு sky blue colour with yellow combination இருக்கிற saree தான். நல்ல கிராண்டான பட்டு saree இது. இதோட ரேட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு லைட் கலரு, பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நான் சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன் நமக்கு வருதான்னு சொல்லிட்டு, பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம அடுத்தது போயிடலாம். பாருங்கள், இது வந்து ஆரி ஒர்க் போட கொடுத்துருக்குறாங்க. நான் எனக்கு வந்து இது த்ரீ டேஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி ஒர்க் போடுறதுக்கு. இந்த டிசைன் எப்படி இருக்கு, ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க, கிராண்டாகலாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு, அதுக்கப்புறம் சுகர் பீட்ஸு, அதுக்கப்புறம் டூ எம்எம் பீட்ஸு, மறுபடியும் ஒரு சுகர் பீட்ஸ் வச்சு ஸ்கை ப்ளூ கலர் திலகம் ஷேப்பில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது போட்டு முடிச்சாச்சு. ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக கேட்டாங்க. அதாவது ஃபைவ் செயின் ஸ்டிச் போட்டு அதுக்கு இடையில ஒரு பீட்ஸ் வச்சு நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு லைனிங் வந்து நெக்கு கட் பண்ணாமல் நம்ம எடுத்துக்கோங்க. சென்டரில் வந்து சின்ன சிசர் கட் போட்டு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து சென்டரில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து விலகாமல் இருக்கும். நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டரை இன்ச்சு ஓப்பனில் கரெக்டாக நமக்கு இருக்கான்னு சொல்லிட்டு மார்க் பண்ண ஒரு சின்ன ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் நீங்கள் நாலு பக்கமே பின்னு குத்திக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து விலகாமல் இருக்கும். வில மெஷர்மெண்ட் பின்னு குத்திட்டு அதுக்கப்புறம் சிங்கிள் ஃபுட்டு மாற்றி இப்போ நம்ம செயின் ஸ்டிச் செயின் ஸ்டிச்சு போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த இட அதில் வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சு போடணும். இதுக்காக தான் வந்து அந்த செயின் ஸ்டிச்சு வந்து போடுறதோட மெயின் ரீசனே இதுதான். அப்போ தான் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஸ்டிச்சு நான் போட்டிருப்பேன். போட்டுட்டு நான் ஒரு ரவுண்ட் ஷேப்பு நான் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சுற்றி வர இருக்கிற பின்னையெல்லாம் எடுத்துட்டு அந்த சென்டரில் இருக்கிற நெக்கை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் வந்து நான் ஒரு ஸ்டிச்சு போட்டு சரி எதுக்கும் இன்னொரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஒரு ஸ்டிச்சு அப்படியே போட்டுட்டு வரேன். எக்ஸ்ட்ரா தான் இந்த ஸ்டிச்சு, கம்பல்சரி கிடையாது. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பி நெக்கை வந்து ரவுண்ட் நெக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு சுற்றி வர நம்ம திருப்பி தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தையல் போட்டுட்டு நம்ம சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச்சு போட்டுட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நெக்கு வந்து அழகாக வந்துருச்சு, ரவுண்ட் நெக்கு. ஓகேங்களா? இப்போ எப்படி அவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். சின்ன ஒரு பிசுறு கூட இல்லாமல் வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபுட்டை மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு சிங்கிள் ஃபுட்டு இருந்ததை இப்போ டபுள் ஃபுட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கப்புறம் நம்ம எப்போவும் நார்மலாக ஸ்டிச் பண்ணுற லைனிங் ப்ளவுஸ் மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய லேடிஸ் வந்து நம்ம டெய்லரிங் தொழிலை சூஸ் பண்ணுறாங்க. என்ன ரீசன்னு ரீசன் பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுள் டைமிங், அது போக நம்ம வீட்டிலையே இருந்து நம்ம குழந்தைகளையும் பார்த்துட்டு நம்மளோட வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால இதில் வந்து நம்ம டெய்லரிங்கு டெ நிறைய லேடிஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுதோ நம்மளோ நம்மளோட செலவுக்கு மட்டுமாவது நம்ம ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு தொழிலை வந்து நான் சூஸ் பண்ணேன். டெய்லரிங் தான் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. நீங்கள் வந்து எப்போவுமே யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, யார் கையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டுற அளவுக்கு நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நான் இதில் பார்ட்ரு வந்து ஆறு இன்ச் இருந்ததுனால ரொம்ப ஹைட்டாக இருந்ததுனால நான் இப்போ கட் பண்ணிவிட்டு மூணு இன்ச்சுக்கு மட்டும் நான் பார்ட்ரு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கீழே வந்து நான் அப்படியே பிசுரோட தான் ஸ்டிச் பண்ணுறேன். ரீசன் என்னென்னா கீழே வந்து நம்ம வந்து ஆஃப் இன்ச்சில் மடித்து அடிக்கிறதுக்காக ஆஃப் இன்ச் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதுக்காக மேலே வந்து நான் சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஒட்டு ஜாயிண்ட் வந்து தெரியாது. கீழே பார்டர் வரனால ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கிராண்டாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பார்டரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு கீழே ஒரு லைனிங் கிளாத் வந்து ஆஃப் இன்ச்சில் நான் கொடுத்து கொடுத்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு அடி அடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நமக்கு வந்து பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கம் டாட் பிடிச்சிக்கோங்க. பேக் டாட் பிடிச்சிட்டிங்கன்னா நமக்கு பேக் டாட் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நல்ல ஒரு எல்லோ கலரில் ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. லேக்டன் வந்து சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க, ஃபேப்ரிக் கிளாத்தில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் சி சிம்பிளாக ஒரு லேக்டன் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நாட்டும் வச்சுட்டேன். பாருங்கள், ஸ்லீவ் வந்து எல்போ ஃபுல் ஸ்லீவ் வச்சுருக்கேன். அதுவும் சூப்பராக வந்திருக்கு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆரி ஒர்க் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நான் வாங்கலான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸும் நிறைய டெய்லரிங் டிப்ஸும் என்னோடய சேனலில் அடிக்கடி நான் கொடுத்துட்டே இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். Okay friends, thank you.